நீ போக மாட்டேன், நான் போல போல போக மாட்டேன்.
சாம்சன் கற்பகம் அவர்களின் இல்ல திருமணத்தை நடத்தி வைக்க வருகை புரிந்துள்ள
ஒன் சைடா வாங்க. ஹலோ பிரதர்,
தமிழகத்தின் ஒப்பற்ற தலைவர், ஜனநாயகத்தின் அடையாளம் அண்ணன் எழுச்சி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தோழர்கள்
ஏங்க நீங்க அப்புறமா போடலாம், இரு.
எல்லோரும் பின்னாடி போங்க.
இப்படி நில்லுங்கம்மா.
வாழ்க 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 வாழ்க. சாதி ஒழிப்பு களத்தில் தன்னை முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற அன்பு தோழர் சாம்சன் அவர்கள் அவர் சாதி ஒழிப்பு திருமணத்தை நடத்தியுள்ளார். அவருடைய மகளுக்கு சுயமரியாதை திருமணத்தை நடத்தியிருக்கின்றார். இங்கே எத்தனையோ தோழர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் வேலை காரணமாக வர முடியாத சூழல் இருந்த நிலையில் தலைவர் அவர்கள் குறுகிய காலத்தில் தன்னுடைய உழைப்பை கடினமாக செலுத்தி தலைவர் எழுச்சி அவர்கள் வந்து இந்த திருமணத்தை நடத்தி வைக்கின்றார். இந்த வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. தோழர் சாம்சன் அவர்களுக்கு இந்த வாய்ப்பை கிடைத்திருக்கின்றது. அதற்கு அவர் உழைத்த உழைப்புதான். சாதி ஒழிப்பு களத்தில் எனக்கான தலைவர் அண்ணன் எழுச்சிதம் என்ற அடையாளத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அவர் வந்த காலம் குறுகிய காலம் இருந்தாலும் அவருடைய அடையாளங்கள் பெரிதாக இருக்கின்றது. அவரை பார்க்கும்போது பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே அவருடைய இல்ல திருமணத்திற்கு அனைத்து கட்சியை சார்ந்த தோழர்களும் வந்து வாழ்த்து சென்றிருக்கின்றார்கள்.
மணமகன் தம்பி மோகன்ராஜ் அவர்களே, மணமகள் சுவேதா அவர்களே, மணமகனின் தந்தை சாம்சன் அவர்களே, தாயார் கற்பகம் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தி சிறப்பித்திருக்கிற கட்சியின் செய்தி தொடர்பாளர் தூகா பாவலன் அவர்களே, வழக்குரைஞர் சாரநாத் அவர்களே, ரூதர் கார்த்திக் அவர்களே, சைதை ஜேக்கப் அவர்களே, தா இளையா அவர்களே, ரவணி சலீம் அவர்களே, மற்றும் மணமக்களை வாழ்த்தி விடைபெற்றுச் சென்றிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் தம்பி எஸ்.எஸ். பாலாஜி அவர்களே, தோழர் வழக்குரைஞர் பே. தமிழினியன் அவர்களே, மாவட்ட செயலாளர் கரிகால் வளவன் அவர்களே, இயக்கத்தின் முன்னோடிகளே, மணமக்களின் உற்றார் உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மணமக்கள் இருவரும் மெத்த படித்தவர்கள், நாட்டு நடப்புகளை அறிந்தவர்கள், ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக நடத்தும் ஆற்றல் வாய்ந்தவர்கள். அவர்கள் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்துவதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து சில நிகழ்வுகளில் நான் பங்கேற்க வேண்டும். 2 மணிக்கு ஒரு மாநாட்டிலும் நான் பங்கேற்க வேண்டும். ஆகவே நெடுநேரம் உங்களோடு இருக்க விரும்பினாலும் நேரம் இடம் தரவில்லை. அந்த மாநாட்டு நிகழ்விலும் முக்கிய தோழர்கள், முன்னணி தோழர்கள் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்து மணமக்களை மீண்டும் நெஞ்சார வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாட்டா கொஞ்சம் வேக மாட்டான்.
அவங்க ஃபேமிலி யாருன்னா இருந்தீங்கன்னா வந்து புகைப்படம் எடுத்துங்க. வந்து
மணி விட தெரியல. பாட்டா கொஞ்சம் வேக மாட்டான். மணி நில்றா, மணி நில்றா, டேய் நில்றா, இப்ப நில்றா. இல்ல மணி இப்ப நில்லு, போ, கிட்ட போ. நீ போ, உள்ள போ மணி.
அண்ணா, சுயமரியாதை இயக்கத்திலிருந்து ஒரு போட்டோ எடுத்துக்கணுமாண்ணா?
அப்பா அவங்க ஃபேமிலி அப்புப்பா, ஃபேமிலி அப்புப்பா எல்லாத்தையும். ஏப்பா கற்பா சாப்பிட்டான்
அவங்க ஃபேமிலி போட்டோ எடுத்துட்டா கொஞ்சம் வழிவிடுங்க தோழர்கள். கற்பகம் அவங்க ஃபேமிலி கூப்பிட்டு போட்டோ எடுத்துங்க.
அக்கா எல்லாரும் நிக்கிறேன். போங்க. இல்ல தோல ஏப்பா போ போமா. தம்பி தம்பி கொஞ்சம் பின்னாடி போமா.
பின்னாடி வாங்க ஐயா. பின்னாடி அவங்க கூப்பிடுறது கூப்பிடுங்க. சும்மா விளையாட்டு கூப்பிடல அவங்க.
கற்பகம் சீக்கிரம் எடுத்துட்டு வழிவிடுங்க.
என்ன வேணாம், அப்படி வேணாம்.
அடுத்த எழும்பூரில் அமைந்துள்ள MSW வளாகத்தில் எழுச்சி தமிழர் மாநாட்டில் மனித உரிமை மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கிறார்.
ஒரு ஸ்டில்லு கூட எடுக்கலைங்க நீங்க.
வருகை தந்திருக்கிற தோழர்கள் அனைவரும் தவறாமல் அங்கு வந்து பங்கேற்று அந்த மாநாட்டை சிறப்பிக்குமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
MSW human rights.
2 மணி 2 மணி. தோழர்கள் அனைவரும் கூட்டம் கலையாமல் அந்த மாநாட்டு நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். எகுமூர் இடம் எகுமூர்
நான் போன் என்னண்ணா
MSW
அண்ணா போன் தானே உள்ள தானே கட்டப்பட்டானா?
மனித உரிமை குறித்த மாநாட்டில் தலைவர் ஏசம் அவர்கள் பங்கேற்கிறார். தோழர்கள் கலைந்து செல்லாமல் எல்லோரும் அந்நிகழ்ச்சியை பங்கு பெற்று சிறப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
தம்பி கொஞ்சம் தம்பி கை விடாத, கை ஏய் இருடா, இருடா, உள்ள விடாதண்ணா.